புழுதி வயலில் களை எடுக்கும் கருவி. இது ஒரு கருவியோட விலை வந்து ஆயிரம் ரூபாய். இது மதுரை மாவட்டம் மேலூரில் உற்பத்தி பண்ணுறோம். இதில் எல்லா விதமான களையும் வெட்டலாம். சாதாரண களை வெட்டியில் பத்து நபர் சேர்த்து வெட்டக்கூடிய களையை இந்த களை வெட்டி மூலமாக ஒரு நபர் வெட்டலாம். ஒன்பது நபர்கள் வேலையாட்கள் இல்லாத பற்றாக்குறையை இந்த கருவி மூலமாக ஈடுகட்டலாம். தமிழ்நாட்டில் எந்த இடத்துக்கும் அனுப்பி வைப்போம். நூற்றி அறுபது ரூபாலேருந்து இரநூறுவா வரையும் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வர வாய்ப்பு இருக்குது. சும்மா கொஞ்சம் வெட்டி காட்டுறோம் பாருங்கள். ஆ ரைட். இது மதுரை மாவட்டம் மேலூரில் உற்பத்தி செய்கிறோம். தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். ரன்னிங்க்கு ஒரு பிளேடு தருவோம், ஸ்பேர் பிளேடு ரெண்டு தருவோம், மொத்தம் மூணு பிளேடு தருவோம். எல்லாம் சேர்த்து ஆயிரம் ரூபாய். தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.